சக்தி. மதுரை மாவட்டம் பெரியார் பஸ் நிலையம், என்ன வாசலப்பா? மேலவாசல். நம்ம சமயபுரம் மாரியம்மனை தேடி வந்திருக்காங்க மணிக்குமார் விஜயலட்சுமி தம்பதிகள். நம்ம சேலத்து மகமாயி யூடியூப்பில் பார்த்துட்டு, அம்மா உன்னை நம்பி நான் காணிக்க முடிஞ்சு வைக்கிறேன், என்னால் உன் ஆலயத்துக்கு வர முடியல, வீட்டில் இருந்தபடியே நான் முடிஞ்சு வைக்கிறேன், எனக்கு வரம் கொடுன்னு வேண்டி வச்சிருக்காங்க. திருமணமாகி 4 ஆண்டுகள், 4 ஆண்டுகள்ப்பா, 4 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம காணிக்க முடிஞ்சு வச்ச அதே மாசமே அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. தற்சமயம் தை வெள்ளிக்கிழமை நன்னாளான இன்று அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை, அன்னதானத்துக்கு ஒரு சிப்பம் அரிசி வழங்கி பச்சை பயிரும் வழங்கி உங்க முன்னாடி சாட்சியா நின்று வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுகப்பிரசவத்தை இந்த சேலத்து மகமாயி ஈரெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இதே போல ஆலயத்துக்கு தேடி வர முடியாத பக்தர்கள் அவளை நம்பி காணிக்க முடிஞ்சு வச்ச நூற்றுக்கணக்கான தம்பதிகளுக்கு குழந்தை பேரை ஈரெடுத்து கொடுத்திருக்காங்க. அதே போல கும்பப்படல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ட ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு குழந்தை பேரை ஈரெடுத்து கொடுத்து அதிசயத்தை நிகழ்த்திட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுகப்பிரசவித்த இந்த சேலத்து மகமாய் ஈரெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.